Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கோம், ஆனா இது போதாது, இது முற்றிலுமா ஒழிக்கப்பட வேண்டும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, போதைப் பொருள் என்பது சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டுமல்லாத சமூக ஒழுங்கு பிரச்சனையாகவும் கருதப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. போதைப் பொருளை முற்றிலுமா ஒழிக்க வேண்டும், இதற்காக ஒரு பெரும் இயக்கத்தை தொடங்க இருக்கிறோம் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை, நகராட்சித்துறை என அனைத்து துறை அதிகாரிகளையும் சந்தித்து போதைப் பொருள் பயன்பாட்டை முற்றிலுமா ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. எந்தெந்த இடத்துலலாம் போதைப் பொருள் அதிகமாக நடமாட்டம் இருக்கோ அந்த இடங்களெல்லாம் தனி கவனம் செலுத்தி முற்றிலுமாக போதைப் பொருள் அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தெரிகிற அளவுக்கு அங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்காங்க. இதனால சமூக சீர்கேடு வரும் என்பதும் வரக்கூடிய காலங்கள்ல வருங்கால எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும் என்ற இந்த நல்ல எண்ணங்களை கருத்தில் கொண்டு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த பெரிய ஒரு இயக்கத்தை உருவாக்க இருக்கிறாருங்க. அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம் அறவே இல்லை என்றும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இங்க துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு என்று மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டத்துல முதல்வர் அறிவுரை வழங்கியிருக்காரு. வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல போதைப் பொருள் இல்லை என்பது மட்டும் நம்மளால காண முடியுங்க.